අදත් වීඩියෝ ඔඩියෝ ලීක් එකක් තියෙනවා මාව මරන්න කියලා කෝටි දෙකක් දුන්නා කියලා මොකක් හරි ඔඩියෝ ලීක් එකක් තියෙනවා. ඒකත් මං කොයි හරි පොලිසියෙන් කම්ප්ලේන් එකක් දාන්න ඕනේ සර්.
කවුද එහෙම කරලා තියෙන්නේ?
මං ඒක සර්ට මං යවන්න චුට්ටක් අහලා බලන්නකෝ සර්.
நாட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது. ஆனால் இப்படி பிரச்சனை இருக்கும்போது திரும்புகிற திசையெல்லாம் எங்கே பார்த்தாலும் சிங்கள மீடியாவாக காணப்படலாம், ஆங்கில ஊடகங்களாக காணப்படலாம், தமிழ் ஊடகங்களாக காணப்படலாம். இப்பொழுது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறிவிட்டார் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள். வைத்தியர் அப்படின்றத விட வேறு மாதிரி இப்போ பேர் சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சிங்களங்க ஊடகங்களும் அவர் வந்து அதிகமாக வந்து நேர்காண்றாங்க. உங்களுக்கு பைத்தியமான கூட நிறைய ஒரு ஊடகத்தில் கேட்டாங்க, அதாவது ஹிரு தொலைக்காட்சியில். ஏன்னா நான் பைத்தியத்தை உருவாக்க தான் வந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. நான் பைத்தியம் இல்லை, நான் வந்து வைத்தியமாக்குற டாக்டர், எனக்கு பைத்தியம் கிடையாது, நிறைய பைத்தியங்களை நான் பார்த்துட்டேன் என்பதாக சொல்கிறாரு. எனவே ஊடகங்கள் இப்படி அவர் வந்து பேசுதா இருந்தால் எந்த அளவுக்கு அவர் சர்ச்சைக்குரிய ஒரு மனிதனாக வந்து மாறிவிட்டார் அப்படின்றத வந்து நான் சொல்லி தெரியணும் உங்களுக்கு அவசியம் வந்து கிடையாது. எனவே நாளாந்தம் ஏதோ ஒரு வகையில் தன்னை பற்றி ஆட்கள் பேசணும் அப்படின்ற வகையில் ஒரு பேசு பொருளாகவே மாறிட்டு இருக்காரு. எனவே அதனுடைய உச்ச கட்டமாக பார்த்தீங்களா இருந்தால் அவருக்கு எதிராக இப்போ வந்து சிஐடியில் வந்து முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒரு ஃபேஸ்புக் தன்னுடைய ஃபேஸ்புக் நேரலையில் அவர் வந்து சொல்லியிருந்த விஷயம் வந்து நான் பிரபாகருடைய பிள்ளை என்பதாக சொல்கிறார். அதுவும் இல்லாமல் நான் தமிழீழத்திலிருந்து வர்றேன் அப்படின்ற வகையில் அந்த காணொலியில் வந்து சொல்லியிருக்காரு. எனவே இந்த விஷயங்களுக்கு எதிராக வந்து அவருக்கு எதிராக சிஐடியில் வந்து முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே கூடிய சீக்கிரத்தில் அவருக்கான அழைப்பு சிஐடியிலேருந்து வரும், விசாரணைக்கு செல்ல வேண்டும், ஏன் இப்படி சொன்னார், எதுக்காக சொன்னார் அப்படின்ற விளக்கங்களை வந்து அளிக்க வேண்டும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இருந்தால் யாழ்ப்பாணத்தில் வந்து போட்டி போடுறதுக்கு முன்னாடி தான் ஒரு ஹிந்து அப்படின்னு குறிப்பிடுறாரு. பார்லிமென்ற தகவல்களை வழங்கும் பொழுது அங்கே வந்து தான் ஒரு பௌத்தன் என்பதாக வந்து சொல்லியிருக்காரு. இந்த மிகப்பெரிய ஒரு பேசு பொருளை டெய்லி ஏதோ ஒரு வகையில் வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறார். சரி, இதெல்லாம் ஒரு விஷயம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தான் ஒரு காணொலி வந்து வெளியாகிருக்கின்றது, ஒரு குரல் பதிவு வந்து வெளியாகிருக்கின்றது. அதாவது தன்னை கொலை செய்வதற்கு இரண்டு கோடி ரூபாய் வந்து பேரம் பேசப்பட்டுள்ளது அப்படின்றத வந்து முன்னாள் எதிர்க்கட்சி, அதிலிருந்து இந்நாள் எதிர்க்கட்சி தலைவராக தெரிவாக போகின்ற சஜித் பிரேமதாசோடு அவர் வந்து பேசிக்கொண்டிருக்கிறார். இந்த விஷயம் எப்பொழுது பேசப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால், அதாவது பொது தேர்தலின் பொழுது சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கண்டிக்கு பிரசாரத்துக்கு செல்றதுக்கு முன்னே நாள் தான் இந்த ஆடியோ வந்து பேசிக்கொள்றாங்க ரெண்டு பேரும். அதாவது சஜித் பிரேமதாசோடு சகஜமாக வந்து பேசுகிறாரு வைத்தியர் அர்ச்சுனா வந்து. அதனால் தெரிந்தவர்களை போல நண்பர்களை போல நீங்கள் கேட்கலாம் அந்த ஆடியோ வந்து இப்போது.
Good afternoon sir.
Hi, Doctor Arjuna, good afternoon.
Hello sir, good afternoon.
Where are you?
Sir මම නම් අද කැන්ඩි ඉන්නේ සර්. තව චුට්ටකින් කොළඹ යනවා.
ආ, ඔයා ජැෆ්නා නෙවෙයිද දැන් ඉන්නේ?
ආ නෑ සර්, මට ඉන්න තැනක් නෑ නේ සර්. ඒ නිසා මම හැම පැත්තටම දුවනවා. අදත් වීඩියෝ ඔඩියෝ ලීක් එකක් තියෙනවා මාව මරන්න කියලා කෝටි දෙකක් දුන්නා කියලා මොකක් හරි ඔඩියෝ ලීක් එකක් තියෙනවා. ඒකත් මං කොයි හරි පොලිසියෙන් කම්ප්ලේන් එකක් දාන්න ඕනේ සර්.
කවුද එහෙම කරලා තියෙන්නේ?
මං ඒක සර්ට මං යවන්න චුට්ටක් අහලා බලන්නකෝ සර්.
ආ හා.
ඔව්.
අනේ මට පොඩ්ඩක් උදව් කරන්න මේ පැත්තේ නෝත් එකේ.
අනිවාර්යෙන් සර්, අනිවාර්යෙන් සර්. මම සර් ඇවිල්ලා හම්බෙන්න. දැන් මම සර්ට පොඩි ලියුමක් හැදුවා සර් මෙහෙමයි.
නෑ, මම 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 ගමනේ ඉන්නේ දිගටම මේක.
ආ කොහෙද සර් ඉන්නේ?
නෑ දැන් මම මේ කැන්ඩි ඊට පස්සේ දෙයියත්ත කණ්ඩි යනවා ඒ වගේ.
මං ඇවිල්ලා බලන්න සර්. මෙහෙමයි සර් එන්න ඕනේ මේ කොළඹට මේ ඉන්නද මම සර්ව හෙට හම්බෙන්න සර්. හෙට කොහෙද ඉන්නේ?
නෑ මට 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 උදව් කරන්න මේ යාපනයේ ඡන්ද ලබා ගන්න උදව් කරන්න.
අනිවාර්යෙන් සර් මං ඒක කරලා දෙන්නම් සර්. මම මේක කරලා දෙන්නම්. මම සර්ට පොඩි ලියුමක් හැදුවා සර්. මං ඕපන්ලි අපේ මිනිස්සුන්ට ඇහුවා මම දැන් සර්ට කතා කරනවා නම් මොනවද අපි කරන්න ඕනේ කියලා අහන්න ඕනේ කියලා. ඒ මිනිස්සු ටිකක් ඉල්ලලා තියෙනවා සර්.
ආ ආ
ඒකත් එක්ක මං සර්ව ඇවිල්ලා හම්බෙන්නම්. මං සර් පළවෙනිම හම්බුනේ සර්වනේ. ඒක සර්ට කැමති වුණොත් මේ මෙන්න මේ ටික කැමති මේ ටික කැමති නෑ කියලා මට කියන්න පබ්ලික් කියන්න ඕනේ නෑ. මට විතරක් කියන්න සර් මේක ඒක මේ ටික කැමති මේ ටික කැමති කියලා.
හරි
ඒකත් එක්ක මං බහින්නම්. මං දැන් ගවර්න්මන්ට් සර්වන්ට් නේ සර්.
හරි හරි.
මට දැන් රිසයින් කරන්න වෙනවා. ඒ ඒ ටික කරලා මං යාපන ඡන්ද ඔක්කොම ටික අරන් දෙන්නම් සර්ට. මං කියන එකක් කරදී කැමති නම්.
ඔයා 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 එන්න මාත් එක්ක ඡන්ද ඉල්ලන්න.
අනිවාර්යෙන් මං සියයට අසූවක් දෙන්න සර් සර්ට. මට ඉන්න පුළුවන්ද දැන් දන්නේ නෑ.
ඔයා එන්නකෝ මාත් එක්ක ඡන්ද ඉල්ලන්න ජෙනරල් ඉලෙක්ෂන් එන්න.
ඒක ඒකට මං අනිවාර්යෙන් බයිනවා සර්. ඒක අනිවාර්යෙන් බයිනවා.
නෑ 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 ඔයා එන්න මගේ පාටියෙන් ඉල්ලන්න. මං දෙන්නම් ඔයාට.
හරි සර් මං උත්තර සර් කොහොමද දහය පහළොවක් අලුත් කට්ටිය හදනවා. දැන් පරණ උන් හරියන්නේ නෑ සර්. එහාට ගේම් එකක් ගහලා මෙහාට ගේම් එකක් ගහලා.
හරි හරි. ඔයා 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 එන්නකෝ මාත් එක්ක වැඩ කරන්න.
හරි සර් මං සර් ආවිල්ලා හම්බෙන්නම් සර්. චුට්ටක් ආවිල්ලා කතා කරන්න සර්.
ජැෆ්නා එනවද මාත් එක්ක පළවෙනිදා? මං ජැෆ්නා ඉන්නේ.
ආ පුළුවන් වෙයි පුළුවන් වෙයි සර්.
එනවද?
ගොඩක් වෙලාවට පුළුවන් වෙයි.
හරි එන්න එන්න අනිවාර්යයෙන්. ඕකේ thank you.
හරි සර්. හරි හරි මං සර්.
இந்த ஆடியோ கேட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். குறிப்பாக நல்ல நண்பரை போன்று தெரிந்தவர் போல, சார் நான் வாரேன் ஜஃப்னா மக்களுக்காக சேர்ந்து ஓட்டு கேட்கலாம், எனவே அது மட்டும் இல்லாமல் சத்யபிரமா சொல்கிறாரு, எனக்காக உதவி பண்ணுங்க, நான் உனக்கு ஒரு சீட் தரேன் என்பதை வந்து சொல்கிறாரு. இப்படி பல விஷயங்கள் பேசப்பட்ட இந்த சூழ்நிலை தான் தனக்கு வந்து கொலை அச்சுறுத்தல் வந்து இருக்குது, ரெண்டு கோடி ரூபாய் பேரம் பேசப்பட்டிருக்கு என்பதாக சொல்கிறாரு. எனவே இந்த விஷய வழியில் வந்தாலும் அதுக்கு எதிராகவும் அவருக்காக வந்து விசாரணை நடத்தப்படலாம். யார் இப்படியான விஷயத்தை செஞ்சது, அந்த ஆடியோலாம் வந்து சமர்ப்பிக்க சொல்லி அவருக்கு எதிராக வந்து பல விஷயங்கள் வந்து பேசப்படலாம். ஏன் எதுக்காக இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி தெரியவே மாட்டேங்குது. ஆனால் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்கு மத்தியில் மக்கள் வந்து அவரை யாழ்ப்பாணம் அனுப்பியிருக்காங்க. பல மூத்த அரசியல்வாதிகளை எதிர்த்து கொண்டு அவர்களை தோற்கடித்து இவர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். எனவே இப்படி ஒரு வெற்றி பெற்ற ஒரு சூழ்நிலை அவர் எந்த அளவுக்கு நடந்து கொள்ளும், எப்படி பொறுப்பு மிக்கவராக மாறணும் அப்படின்னு விட்டுவிட்டு சிறுபிள்ளைத்தனமாக இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ்புக்லேயே தன்னை பிரபல்யமாக ஆட்கள் பேசணும், தன்னை தேடணும், தன்னுடைய புகழ் பாடணும் என்பதாக வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இது எந்த அளவுக்கு பொருத்த பாடக்கூடியதாக காணப்படும், எங்கே போய் முடியும் அப்படின்றது தெரியல. எனவே பார்லமன்றம் ஆரம்பித்து ஒரு நாள் தான் ஆரம்பிக்கிட்டு இருக்கிறது. இந்த ஒரு நாள்லேயே மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக அனாவசியமான தேவையில்லாத ஒரு பிரசாரமாக வந்து மாறிவிட்டார் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள். எனவே இது நல்ல ஒரு விஷயமா எனக்கு வந்து தோணலை. எனவே யாழ் மக்கள் மிகவும் எப்படி அவரை வரவேற்க போகிறாங்கன்றது தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு மிக மோசமான ஆளாந்தம் வந்து அவருடைய செயற்பாடுகள் போய் கொண்டிருக்கு அப்படின்னா எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நான் தனிப்பட்ட ரீதியில் அவருக்கு ஒரு நேர்காணல் கூட செஞ்சுருக்கிறேன். நேற்றைய தினம் ஒரு அவருக்கு ஒரு பின்னூட்டம், அதாவது கமெண்ட் வந்து சொல்ல போக அந்த கமெண்ட்டோட சேர்த்தாப்புல என்னையும் சேர்த்து பிளாக் பண்ணிட்டார். எனவே அவருக்கு எதிராகவோ இல்லைன்னு சொன்னால் அவருக்கு யாராவது நியாயம் பேசினா அவருக்கு பிடிக்கல அப்படின்றத அதிலிருந்து நான் தெரிஞ்சுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது.
சரி, அவர் குறித்தான விடயங்களை தொடர்ச்சியாக பார்க்கலாம். அது குறித்தான அப்டேட்ஸையும் உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இருந்தால், முன்னாள் ஜனாதிபதி RanilWickremesinghe அவர்கள் வந்து இந்தியாவுக்கு பயணம் செஞ்சிருக்கிறாரு. எனவே அந்த இந்தியாவினுடைய பயணம் செஞ்சதுக்குள்ள மிக முக்கியமான விஷயம் வந்து சாய்பாபாவினுடைய மிக முக்கியமான ஒரு ஆலயத்தை வந்து திறந்து வச்சிருக்கிறாரு.
We have already set down areas of cooperation.
அங்கே அங்கே வந்து மக்கள் மத்தியில் பேசும்பொழுது அவர் சொன்ன விஷயம் வந்து நாட்டில் Anura Kumara Dissanayake குறித்து வந்து பேசியிருக்கிறாரு.
The vision statement that Prime Minister Modi and I signed.
நல்ல ஆட்சி வந்து செய்திருக்கிறாரு, என்னுடைய சிஷ்யர் என்ற வகையில் அவர் சொல்லியிருக்காரு.
Uh, we have been telling him, and my view is that he should go ahead and he should implement that.
நான் விட்டு சென்ற அந்த பணிகளை வந்து அவர் தொட்டு செல்வார், தொடர்ந்து முன்னெடுத்து செல்வார் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே அவர் திறமையானவர், பல விஷயங்களை வந்து கற்றிருக்கிறாரு.
Yes. I mean, when you had three and a half billion dollars worth of credit lines from here, and you had two hundred million dollars anyway, which was a lot of things when you had nothing, no dollar at all.
எனவே என்னை பொறுத்தவரையில் நான் வந்து பொருளாதார கஷ்டத்தில் இருந்த மத்தியில் வந்து ஆட்சியை வந்து ஒப்படைச்சாங்க. நான் வந்து அதை வந்து திறம்பட செய்தேன், வெற்றி கண்டேன். ஆனால் வந்து துரதிருஷ்டவசமாக என்னால் வந்து திரும்பவும் ஜனாதிபதி ஆக முடியல.
Some days we had only a million or two million dollars.
ஆனாலும் நாடு நல்ல நிலையில் சென்றால் எனக்கு அதுவே போதும் என்பதாக சொல்லிருக்கிறது.
Some days we had less than that.
மட்டும் இல்லாமல் வந்து ஆண்டாண்டு காலமாக பல வருட காலமாக வந்து இலங்கைக்கும் இந்தியாவுக்கு இடையில தொடர்பு வந்து காணப்படுது.
Yes. No, no, I said from here there were two ladies, that is uh, Minister Nirmala from here and Sheikh Hasina.
கலாச்சார பொருளாதார ரீதியான தொடர்புகள் காணப்படுது. அந்த தொடர்புகள் எந்த வகையிலும் பாதிக்காத வகையில் ஜனாதிபதி அனுரகுமார Dissanayake அவருடைய அந்த பணி சிறப்பாக நடைபெற்றால் சிறப்பாக இருக்கும் அப்படின்ற வகையில் வந்து சொல்லியிருக்கிறாரு.
Two other, la- other ladies who helped me was, of course, uh, Managing Director of the I M F, uh, Kristalina Georgieva, and of course, Janet Yellen, who was the Secretary to the Treasury.
எனவே அவருடைய பேச்சை கேட்கறதுக்கும் அதே நேரத்தில் வந்து அவருடைய பங்களிப்பையும் மிக அதிகமாகவே இந்தியா வந்து எதிர்பார்த்து காத்திருந்தது. எனவே வந்து ஜனாதிபதி தேர்தலுடைய தோல்விக்கு பிறகு அதே நேரத்தில் பாராளுமன்ற தேர்தலின் தோல்விக்கு பிறகும் அவர் இந்தியாவுக்கு வந்து சென்றிருக்காரு. எப்பொழுதுமே அவர் இந்தியாவோட நல்ல ஒரு நட்புறவு வந்து காணப்படுறாரு. எனவே அதன் நிமித்தம் தான் பார்த்தீங்கன்னா தான் ஒரு ஜனாதிபதி குறிப்பாக வந்து ஒரு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி தோத்த முன்னாள் ஜனாதி இப்போ வந்து போயிருக்கிறது அப்படின்னு திடீர் விஷயமாக போயிருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய பல கேள்விக்குறிகளை உருவாக்கி இருக்கின்றது. ஆனாலும் கூட தற்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் வெகு விரைவில் வந்து இந்தியாவுக்கு செல்ல உள்ளார். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் முதாலாக வந்து இப்போது முன்னாள் ஜனாதிபதி RanilWickremesinghe அவர் வந்து போயிருக்கிறாரு. எனவே வெளிநாட்டில் போயிட்டு என்ன விஷயங்கள் பேசப்படும், எதெல்லாம் நடக்கும் என்றது தெரியாது. ஆனாலும் கூட அண்மைய காலத்தினுடைய இந்த யூஎன்பியினுடைய செயற்பாடுகள் ஏன்னா அவருடைய கூட்டணியுடைய செயற்பாடுகள் மிகவும் பாரிய அளவில் மோசமான நிலையை நோக்கி தான் வந்து போயிட்டுருக்கு. எனவே இந்த சூழ்நிலை தான் அவருக்கு என்ன வகையான ஆலோசனைகள் இந்தியாவில் வழங்கப்படும் அப்படின்றது தெரியலை. ஆனால் கூட அவருடைய பயணம் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் இப்போ இருக்கக்கூடிய கொள்கைகளுக்கும் பாதிக்காத வகையில் நல்ல வகையில் சென்றால் எந்த விதமான பாதிப்பும் யாருக்குமே வராது அப்படின்றத எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எனவே நாட்டுக்காக தான் போராடுறேன், நாட்டுக்காக தான் உழைக்கிறேன்னு சொன்னால் அது உண்மையாக இருக்குமா இருந்தால் அப்படியான விஷயங்களை செய்தாலே போதும், அதுவே மிகவும் அதிகமான நன்மை பயக்கூடியதாக இருக்கும். எனவே நான் வந்து ஒரு ஷார்ட் டிப்ஸில் சொல்லியிருந்தேன், என்னுடைய அந்த நடிப்பு சம்பந்தமான வீடியோ வந்து பகிர்றதா சொல்லிட்டு. இந்த செய்தி இன்றைய தினம் அதிகமான முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியாக இருக்கிறது நிமித்தம் இந்த காணொலி இன்றைய தினம் உங்களோடு பகிர்ந்துக்கிறேன். நாளை தினம் நிச்சயமாக நான் இருவரும் தமிழ் அதே நேரத்தில் மலையாள சினிமாவுடைய துருவங்களாக காணப்படக்கூடிய இருவரோடு நடித்திருக்கக்கூடிய அந்த விடயங்களை நாளை தின காணொலியில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். எனவே தொடர்ச்சியாக என்னுடைய யூடியூப் தளத்துக்கு உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். இன்னும் ஒரு காணொலி சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.